ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மேட்டூர் போயிருந்தேங்க. வருஷம் வருஷம் பிளான் பண்ணுவோம் டூரு. இந்த வெயில் காலத்துக்கு ஊட்டி, கொடைக்கானல், கன்னியாகுமரி இந்த மாதிரி போயிட்டு வருவோங்க. இந்த வருஷம் ரொம்ப வெயில் அதிகமாக இருக்குது. 2 நாள் 3 நாள் எங்கேயும் வெளியில் போக முடியாதுன்றதுக்காக சிம்பிளாக மேட்டூர் வரைக்கும் போயிட்டு வந்தேங்க. அக்கா குழந்தைங்க, தங்கச்சி குழந்தைங்கள்லாம் ஒரே ரகலை, கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க கூட்டிகிட்டு போயிட்டு வாங்கன்னு. அதனால் எங்களுதே ஆட்டோ இருக்குங்க. நாங்கள் ஒரு 9 பேர் போயிட்டு வந்தோங்க. ரொம்ப ரிலாக்ஸாக இருந்ததுங்க. ரொம்ப நாள் ஆச்சுன்னா முனியப்பனுக்கு ஒரு பொங்கல் வச்சு படையல் போட்டுட்டு அங்கேயே மீன் கடை எல்லாமே இருக்குங்க. நம்ம எது வேணுனாலும் அங்கேயே நம்ம சொன்னோமா அவங்களே செஞ்சு கொடுத்துருவாங்க. அங்கேயே ஆர்டர் சொல்லிவிட்டு பார்க்குக்கு வந்தேங்க. பார்க்கில் வந்து ஒரு 1 hour நல்லா சுற்றி பார்த்தேங்க. பாருங்கள், எவ்வளோ கண்ணுக்கு அழகாக இருக்குது பாருங்கள். எல்லாம் சுற்றி பார்த்துட்டு அப்புறம் தண்ணிக்கு போயிட்டேங்க. தண்ணியில் போய் எல்லாம் ஒரு 3 மணி நேரங்க நல்லா என்ஜாய் பண்ணோம். நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு அங்கே ஹோட்டலில் ஆர்டர் பண்ண இடத்துல சாப்பிட்டுட்டுங்க. மீன் குழம்பு, ஃப்ரை எல்லாமே சாப்பிட்டேங்க. சாப்பிட்டுட்டு நல்லா சுற்றி பார்த்துட்டு வந்தேங்க. திருப்பி ஒரு 5:30 மணி அளவுக்கு தாங்க திருப்பி வீட்டுக்கு கிளம்புனோம். வீட்டுக்கு கிளம்பிட்டு வர வழியில் ஸ்நாக்ஸு எல்லாம் சாப்பிட்டுட்டு வந்து சேர்ந்தேங்க. நீங்களே என்ன ஊருக்கு போனீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.